மீனம் மீனராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே உங்களுக்கு சந்திராஷ்டமம். உண்மையை சொல்ல போனா மீனராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழரை மணியில இருந்தே அப்படியே வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு இருபத்தி ஏழு வரைக்கும் சந்திராஷ்டமம். திங்கக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம். அதாவது ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழரை மணி ஏழு ஏழு முப்பத்தொன்பதுல ஆரம்பிக்கிற அந்த சந்திராஷ்டமம் ஏப்ரல் மாசம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு இருபத்தி ஏழு வரைக்கும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய அந்த மூன்று நாட்களும் சந்திராஷ்டமம். ஆக வாரத்தின் ஆரம்பமே திங்கள் செவ்வாய் அமர்ந்து சந்திராஷ்டமமாக இருக்கிறது. சந்திராஷ்டமம் இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல, பௌர்ணமி அமைப்புல கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறார். சந்திராஷ்டமமும் பெரிய ஒரு அளவுல கெடுதல்கள்லாம் செய்யாது. சுப சந்திராஷ்டமமாகவே இந்த சந்திராஷ்டமம் அமைந்திருக்கிறது. பௌர்ணமி சந்திரனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு நிலைமையில நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் இப்போது இருக்காது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா புதன் வியாழன்ல அவர் ஒன்பதாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். அதற்கப்புறம் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒன்பது பத்தாம் இடங்கள்ல சந்திரன் வலுவாக குருவின் பார்வை, குருவின் வீடு என்கின்ற அமைப்பில் இருப்பது சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த குறைகள் விலகக்கூடிய தன்மையை காட்டுகிறது. தகப்பன் மேல தாய் பேர்ல கொஞ்சம் வருத்தங்கள் இருப்பவர்கள் அல்லது வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல இருந்து தாய்நாட்டிற்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதற்கான முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்ப சர்வ நிச்சயமா இருக்குதுங்க. எதை பத்தியும் ஒன்னும் பெருசா ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். ஆகவே கொஞ்சம் மீனராசிக்காரர்களுக்கு முதல்ல வாரத்தின் ஆரம்பத்துல ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய மூன்று நாட்கள்ல ஏதேனும் ஒரு நிலையில சூழ்நிலை நன்றாக இல்லாதது போல தெரிந்தாலும் கூட அதன் பிறகு வரக்கூடிய புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள், சனி ஞாயிறு ஆகிய அந்த நான்கு ஐந்து நாட்கள்ல பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாம ஒரு இனிமையான, ஒரு எதற்கும் இசைவான ஒரு அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சுபல சுலபமான நல்ல வாரமாகவே அமைந்திருக்குங்க அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.